ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to my channel Kovai Karthick. So இது ரொம்ப ஒரு அவசியமான பதிவு. இந்த பதிவை எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது என்னென்னா, கோயம்புத்தூரில் குறிச்சி குளம் இருக்குது. யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த குறிச்சி குளம் திருவள்ளுவர் சிலை இருக்கிற குளத்தில் ஒரு பெரிய ஒரு அபாயம் நடக்குதுங்க. அந்த அபாயம் என்ன அப்படின்னு நான் அந்த வீடியோவை பாருங்கள், முழுமையாக நான் சொல்கிறேன். ஸோ இந்த பார்க் வந்து எப்படின்னா வாக்வேவாக செயல்பட்டுட்டு இருக்குங்க. நிறையா பேர் வாக்கிங் போகிறாங்க, பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் வயசானவங்களாகட்டும் குழந்தைங்க நிறையா பேர் வாக்கிங் போகிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட பார்க்கில் வந்து இந்த செயல் வந்து மிகவும் கண்டிக்கக்கூடியது. இது அரசாங்கம் வந்து அரசாங்கம் இபி டிபார்ட்மெண்ட் வந்து தயவு செஞ்சு பார்வையிடணும்னு சொல்கிறேன். இவர் வந்து இப்போ ஒன்று கடிச்சிட்டு இருக்காரு இல்லைங்களா, இந்த ஒன்று கடிச்சிட்டு இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மருக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மின் கசிவு ஏற்பட்டுட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுதா? இதுக்கு பேர் தான் மின் கசிவுன்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து ஸ்பார்க் வந்து அந்த தீ ஸ்பார்க் இருக்கு இல்லையா, அது வந்து எவ்வளோ ஃபோர்ஸாக உங்களுக்கு ட்ராப் அவுட் ஆகுதுன்னு பாருங்கள். இதை வந்து இது கிட்டத்தட்டவே நான் பார்த்தே ஒரு மாதம் அப்படி தான் இருக்குது. இதை யாரும் அலட்சியமாக எடுத்துக்கலையா இல்லை என்னென்னு அலட்சியமாக எடுத்துக்கிட்டாங்களான்னு தெரியல. அதை இன்னும் சரி பண்ணவே இல்லை. அது அங்கே பக்கத்தில் நிற்கிறவங்களுக்கு இது அவங்க யூரின் மூலமாகவோ இல்லை தண்ணி மூலமாகவோ இல்லை கைப்பட்டோ எப்படியாவது டிரான்ஸ்ஃபார்ம் ஆச்சுன்னா உயிரே போக வேண்டிய நிலை ஏற்படும். தயவு செஞ்சு இதில் கவனத்தில் கொண்டுட்டு அந்த பக்கம் யாரும் போய் நிற்காதீங்க. இந்த பதிவை வந்து நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அரசு அதிகாரிகள், இபி டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களாம் இது கவனத்துக்கு எடுத்து இந்த இதை சரி பண்ணுங்கள். குறிச்சி திருவள்ளுவர் சிலைகிட்ட இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மரில், அந்த ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மரில் மின் கசிவு ஏற்பட்டுருக்கு, மின் கசிவு ஏற்பட்டுருக்கு, மின் கசிவு ஏற்பட்டுருக்கு. தயவு செஞ்சு இதை சரி பண்ணி கொடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்தீங்களா. எதுக்கு பேர் தாங்க மின் கசிவு. இது வந்து ஒரு புறா போய் உட்காந்து இல்லை மழை காலத்தில் ஏதாவது ஒயர் கியர் ஷார்ட் ஆச்சுன்னா கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் ஆயிரும், பலவித உயிர் சேதங்கள் ஏற்படும். ஸோ தெரிஞ்சு நடந்துக்கோங்க மக்களே, புரிஞ்சு நடந்துக்கோங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவை எவ்வளோ எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ அவ்வளோ ஷேர் பண்ணுங்கள். மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுங்க. என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.